விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஏழைகள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் இந்திய மதசார்பற்ற தலைவர்கள் கூட்டமைப்பு தலைவரும் அவர்களுக்கும் மற்றும் உள்ள கேரளாவில் வந்திருக்கிற பிரசன்னகுமார், அனில்குமார், என்னோட வந்திருக்கின்ற மாநில இளைஞர் தலைவர் விக்ரம் அவர்கள் மற்றும் உள்ள அனைத்து தோழர்களுக்கும் முஸ்லிம் மக்கள் கழகத்தின் சார்பாக மதிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா என்பது ஒரு டிசம்பர் 6 என்பது கருப்பு தின நாள். ஏன் அப்படின்னாக்கா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடக்கூடாது, அந்த விழாவை அப்படியே மூடி மறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆரியர்கள், RSS, Hindu முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து, BJP, Jana Sangh, இன்னும் சிவாசனா, பஜ்ரங் தள்ளு, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற RSS. ஏன்னா அவன் தான் தலைவன் எல்லாத்துக்குமே. அப்போ அவன் என்ன பண்ண அப்படின்னாக்கா, டிசம்பர் 92 பாபர் மசூதி வெடிக்கிறான். ஏன் அப்படின்னாக்கா, அப்போ கரெக்டாக கணக்கு பண்ணுறான் அவன். ஏன் அப்படின்னாக்கா, இஸ்லாமியர்களுக்கும் பழந்தமிழர்களுக்கும் எப்போதுமே ஒரு தொடர்பு இருக்குது. இஸ்லாமியர்களுக்கும் பழந்தமிழர்களுக்கும் எப்போதும் தொடர்பு இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா, அண்ணன் தம்பிகளாக, மாமா மச்சானுங்களாக இந்த இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுக்க பழகி கொண்டு இருக்கிறார்கள். அதாவது இன்னைக்கு மற்ற எல்லா மதத்தோட பிரச்சனை வரும். ஆனால் இந்த ரெண்டு மதம், இஸ்லாமிய மதம், அண்ணன் ஆதி திராவிடர், பழந்தமிழர்களுடைய எப்பவுமே அவங்களுக்கு பிரச்சனை வந்து கிடையாது. அதே போல வந்துனாக்கா, அண்ணல் அம்பேத்கர்களுக்கு உறுதுணையாக இருந்த முகமது அலி ஜின்னா, அபுல் கலாம் ஆசாத், அதாவது அப்போதைய கல்வித்துறை துணை அமைச்சராக இருந்தார் அபுல் கலாம் ஆசாத். இது போன்ற இஸ்லாமியர்களுக்கெல்லாம் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு துணையாக இருந்தாங்க. அப்போ பிஜேபியுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் அண்ணல் அம்பேத்கர் கொண்டாந்த அந்த அரசியல் சாசனத்தை சரிங்க, அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோட இன்னைக்கு பிஜேபி செயல்பட்டு கொண்டிருக்குது. அதுக்கு முத்தாய்ப்பாக அதனுடைய ஆதாயமாக, அதனாக்கா முத்தாய்ப்பு, அதாவது அது ஒரு தலைமையாக, தலைமையுடைய ஆட்சிபுரமாக RSS இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்குது. ஏன்னா RSS கேட்கிறான், 100 ஆண்டுகளுடைய அஜெண்டா, அவனோட அஜெண்டா இந்த இந்தியாவை என்னதுங்க இந்து மதமாக மாற்றணும் அப்படின்னு. அதாவது 1949 ஜவஹர்லால் நேரு அவர்கள் டிக் டைரி ஒரு டைரி எழுதாரு. அதுல அந்த டிக் டைரியில இந்து என்பது யார் கேள்வி, இந்து என்பது யார் அப்படின்னு. இந்து என்பது யாருமே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா இந்தியாவில் வாழ்கின்ற அத்தனை பேருமே வேதாந்திகள், வேதத்தை பின்பற்றக்கூடியவர்தான் என்று யாரு ஜவஹர்லால் நேரு டிக் டைரி ஒரு டைரி எழுதியாரு. அந்த டைரியில சொல்றாரு, ஆங்கிலத்தில் எழுதுனப்போ. அப்போ என்ன அப்படின்னாக்கா ஆரியர்கள் வந்து கைபர் காவாய் வழியாக வந்து இன்னைக்கு உலக இந்தியாவுல ஆளுகின்ற அதாவது தமிழர்களையும் இன்னைக்கு வந்து வட மாநிலத்தவரையும் ஒண்ணு இணைக்காம வேறுபடுத்தி, அதாவது அதாவது தன்னுடைய ஆரியத்தன்மையை முன்படுத்தி, அதாவது ஜாதியை முன்படுத்தி, அதாவது இன்னைக்கு இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பழந்தமிழர்களையும் ஒன்று இணைக்காம எப்படிங்க அதாவதுனாக்கா கூறு போடக்கூடிய எண்ணம் தான் பிஜேபியோட ஆட்சி. இன்றைக்கு பிஜேபி வந்து 15 ஆண்டுகளாக ஆட்சி ஆகுது. இப்போ இந்த 10 ஆண்டுல என்ன அப்படின்னாக்கா அவனுடைய அஜெண்டாவில் ஒரு 60% அஜெண்டா, ஆர்எஸ்எஸ் அஜெண்டா முன்படுத்திட்டான். ஆனா இன்னும் 40% அஜெண்டானாக்கா முதல்ல என்ன அப்படின்னாக்கா இஸ்லாமியர்களே அம்பேத்கர், இஸ்லாமியர்கள் அம்பேத்கர், இதுதான் அவனோட நோக்கம். அதுனா கிறிஸ்தவர்கள், இந்த 3 பேரும் தான் என்ன அப்படின்னாக்கா இந்த 3 பேரும் சேர்ந்தாலே தமிழ்நாடு மட்டும் நம்ம இந்தியா முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய தகுதி எல்லாருக்கும் உண்டு. ஆனா நம்ம என்ன பண்றோம் இன்னைக்குனாக்கா, அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த இந்திய அரசு அமைப்பை கொண்டாந்து 1950ல கொண்டாந்தாரு. 49ல 48ல அதுக்கு உண்டான முயற்சி பண்ணாங்க, 50ல கொண்டாந்தாரு. ஆனா அப்படிப்பட்ட அண்ணல் அம்பேத்கருக்கு என்ன அப்படின்னாக்கா அவர் சிலை திறப்பதற்கு உயர்நீதி உச்ச அதாவது நீதிமன்றத்தை போய் சென்றுதான் போய் திறக்கணும்னு ஒரு சூழ்நிலை பாருங்க. அது சட்டத்தை மாமேதை சட்டமேதை அவங்க, அந்த சட்டமேதையுடைய சிலை திறப்பதற்கு சரிங்க, அது மிக்க உண்மையா சொல்றேன், வேதனையாக ஒரு செயல். எது வேதனையாக செயல்? ஏன் அப்படின்னாக்கா அவரு சிலை திறப்பதற்கு யார் எதிர்ப்பு பண்ணணும்? இன்னைக்கு வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களும் மற்ற எல்லா தலைவர்களும் என்ன பண்றாங்க, இன்னைக்கு அம்பேத்கர் படத்தை வச்சு அப்படியே போஸ்ட் காமிக்கிறாங்க தவிர, ஆனா இன்றைக்கு அம்பேத்கருடைய அந்த கொள்கையை, அந்த நடைமுறையை, அவருடைய அடிச்சோட்டை பெற்று இந்த தலைவர் வாழ்றாங்களா சிந்தனை பண்ணி பாருங்க. சரிங்க, அண்ணல் அம்பேத்கருடைய என்ன சொன்னாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எதனுடைய முயற்சிக்காக அவங்க உருவாக்குனாங்க, எந்த கொள்கையை உருவாக்குனாங்க, அந்த கொள்கை அடிப்படையில அந்த இன்னைக்கு அந்த தலைவர்கள்லாம் வாழ்றாங்களா அப்படின்னு சிந்தனை பண்ணி பார்க்க வேண்டும். அதே போல வந்துனாக்கா இன்னைக்கு உழைக்கும் மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, கூலி தொழிலாளர்களுக்காக, அதாவது 12 மணி நேரமா 16 மணி நேரம் வேலையை 8 மணி நேரமாக மாற்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஏன் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்காக, அனைத்து சமூகத்துக்காக இல்ல, அதாவது ஒட்டுமொத்த சமூகத்துக்காக, இந்த மனித சமூகத்துக்காக பாடுபட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர். அவருடைய ஃபங்க்ஷன்ல நான் அவருடைய நிகழ்வுல நான் வந்து கலந்து கொண்டது பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.